சொன்ன மாதிரியே ஸ்லீவ்க்கு வந்துடும் இது குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டிங்க சூப்பர்வா இருக்கும் இந்த டிசைனர் ஷால் தான் இது அழகான ஒரு எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க அந்தந்த கலருக்கு கான்ட்ராஸ்டான ஒரு எம்ப்ராய்டிங் இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா டாப்பு பேண்ட்டு வித் எம்ப்ராய்டிங்கோட பேக்கெட்டோட டிஜிட்டல் பிரிண்ட் ஷாலோட உங்களுக்கு வெறும் செவன் தான்

வாய்க்கு பாருங்க ஆமாம் ஸோ நம்மளோட ரெகுலர் கஸ்டமர்ஸ் தெரியும் நம்மக்கிட்ட எப்போவுமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ் இருக்கும் ஸோ இப்போ திரும்பி நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம் அப்படின்றது காண்டி தான் நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன் அதோடய கலெக்ஷன்ஸு இது எல்லாமே எப்போயுமே உள்ள ஆஃபர் தான் உங்களுக்கு த்ரீ டாப்ஸ் தௌசண்ட் அதாவது என்ன சைஸில் வேணால் எடுத்துக்கலாம் மூணு டாப் வெறும் ஆயரூபா மட்டும்தான் உங்களுக்கு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஸ்ரீ மஞ்சு டெக்ஸில் தான் இப்போ இருக்கோம் இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நான் வியர் பண்ணியிருக்கேன் ஸோ இந்தோட கலெக்ஷன் தான் இது வந்து நல்ல ஒரு ஃபார்மலுக்கான கலெக்ஷன் சொல்லலாம் இதோட சைஸ் அண்டு டிசைன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே ஸ்ரீ மஞ்சு டெக்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா மதுரை விளக்கத்தூர்ல காபா பள்ளிவாசல் ஏக்கேகம் அதெல்லாம் இருக்குது ஆப்போசிட்டில் வந்தீங்கன்னா கோயில் ஸ்ட்ரீட்டுன்னு இருக்குது அதுக்குள்ளே என்ட்ரி ஆனோன்னே லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா தேவாங்க சத்திரம் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்குது அதோட அண்டர் கிரவுண்டில் தான் நம்ம ஸ்ரீ மஞ்சு டெக்ஸ் இருக்குது நான் சொல்லியிருந்தேன் இல்லையா ஃபார்மலுக்கான ஒரு நல்ல சூப்பர்பான கலெக்ஷன் சொல்லிவிட்டு ஸோ அதுதான் என்ன அது ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ் சுடிதார் செட்டு தான் இது ஃபுல்லாகவே வந்து நெக்கு த்ரெட்டு வந்துடுது ஃபுல்லாகவே எம்ப்ராய்டிங் வந்துடும் எல்லாமே வேறு வேறு டிசைனில் ஃபுல்லாகவே வந்து பாருங்கள் வீவிங் வந்துடு அதோட கையோட ஸ்லீவ்லேயும் இருக்குது காலில் உள்ள ஸ்லீவ்லேயுமே ஃபுல்லாகவே வித் எம்ப்ராய்டோடு வந்துடுது ஷால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பிரிண்டட் ஷால் டிசைனர் ஷால் தான் இது ஃபுல்லாகவே உங்களுக்கு அதுவும் இல்லாமல் இந்த பேக்கெட் வந்துடும் சைட் பேக்கெட்டோடு வந்துடுது பேண்ட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கால் வந்து ஸ்லீவ் வந்து சுடிதார் சைட்டில் எப்பவுமே பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர்த்து ஆங்கிள் மாதிரி தான் இருக்கும் இப்போ நிறைய டூ வீலர் ரைட் பண்ணுறவங்களாம் கேட்பாங்க எங்களுக்கு வண்டியை ட்ரைவ் பண்ணும்போது ரொம்ப எனக்கு தூக்குது அது ரொம்ப எங்களுக்கு அன்இீஸியாக இருக்கு ஆனால் இது அந்த மாதிரி இருக்காது எவ்வளோ இருக்குது பாருங்கள் ஃப்ளோர் டச்சே ஆகுது ஸோ நீங்கள் அது டூ வீலர் பர்பஸு ஓட்டுறவங்களுக்கும் சரி நார்மலாக ரெகுலராக யூஸ் பண்ணாலும் சரி இது உங்களுக்கு ஆங்கிள் ஃபிட்டில் வராது உங்களுக்கு நல்லாவே இருக்கும் ஸோ அதனால் நான் உங்களுக்கு வியர் பண்ணி அதோட இதே உங்களுக்கு நான் டீடைலாக நான் சொல்கிறேன் இதோட கலெக்ஷன் டிசைன் ஒன்று ஒன்றும் எல்லாமே மாறும் பட் எல்லாமே ஷால் வந்து ஃபுல்லாகவே டிசைனு டிஜிட்டல் பிரிண்ட்டு ஃபுல்லாகவே டிசைனர் வந்துடும் வித் எம்ப்ராய்டிங்கோட தான் நெக்கு ஸ்லீவு எல்லாமே வரும் ஃபுல்லாகவே இது இது உள்ள லைனிங்கும் இருக்குது பாருங்க லைனிங்கும் இருக்கு வித் லைனிங்கோட வந்துடுது என்ன ஆ கலர்ஸ் இருக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்கு சைஸ் இருக்கு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எம் டூ ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு பார்க்கலாம் வாங்க இப்போ நம்ம பார்க்குற கலெக்ஷன் தான் பாருங்கள் ஃபுல்லாகவே நெக் எம்பிராய்டிங் வந்துடுது சொன்ன மாதிரி ஸ்லீவ்க்கு வந்துடும் இது குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டிங்க சூப்பராக இருக்கும் இந்தோடய பேண்ட்டு இதுவுமே பாருங்கள் எலாஸ்டிக் தான் இதுக்குமே வந்து இப்படி வந்துடுது பாருங்கள் மாடல் ஷால் நான் சொன்ன மாதிரி எல்லாமே ஒன்னொண்ணு டிசைனர் ஷால் தான் ரொம்ப அழகா இருக்கும் நீட்டா ஆமா ஒரு ஒரு கலர்லயுமே வந்து இதோட நெக் பேட்டர் மாறுது இது பாருங்க இது ஒரு நெக் எல்லாமே வந்து எம்ப்ராய்டிங் தான் நல்ல அழகான ஒரு எம்ப்ராய்டிங் கொடுத்திருக்காங்க. அந்தந்த கலருக்கு கான்ட்ராஸ்டான ஒரு எம்ப்ராய்டிங். ஆහ, நல்ல நல்லா இருக்கு. கிளாசிக்கா இருக்கு. ஆமா. இதோ பாருங்க. ஃபுல்லாவே டிசைனர் ஷால் தான் இது. சூப்பர். இது சைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு M 2 3XL வரைக்கும் இருக்குங்க. ஓஹோ. நல்ல ஒரு 퍼பள் இது. இது வந்து நல்ல பாக்ஸ்ல கொடுத்துருக்காங்க எம்ப்ராய்டிங். ஆமா. செல்ஃப் டிசைன் இருக்காம இதோட அம்பரடா இல்ல இல்ல சைடு கட் சைடு கட் தான் ஓகே தான் இருக்குல ஆமா ஆமா சோ நீங்க பாக்கெட் கட் ஆ எல்லாத்துலயும் பாக்கெட் வரும் பாக்கெட் என்ன ஓ இதுல பேண்ட்ல இருக்கா பேண்ட்ல பாக்கெட் சூப்பர் ஓகே இது நல்லா இருக்கும் உங்களுக்கு வியர் பண்ணவே நல்லா இருக்கும் ஷால் வந்து வேற லெவல் இருக்கு நல்லா இருக்கு கலர்ஸ்மே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று எல்லாமே எது செலக்ட் பண்ணுறதுன்ற மாதிரி இருக்கும் அதே மாதிரி ஒரு செல்ஃப் ட்ராஸும் மாதிரி ஃபேப்ரிக்கெலாம் உங்களுக்கு பாக்ஸில் எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க நல்லா இருக்குது அதான் சொல்கிறேன் காலுக்கும் வந்துடுது அதே மாதிரி பேக்கெட் வந்துடும் குவாலிட்டியை சூப்பராக இருக்கும் ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் டாப்பே பிலோ ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்க முடியாது இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா டாப்பு பேண்ட்டு வித் எம்ப்ராய்டிங்கோட பேக்கெட்டோட டிஜிட்டல் பிரிண்ட்டு ஷாலோட உங்களுக்கு வெறும் செவன் ஹண்ட்ரெடு தான் இது பாருங்க சூப்பர் இதுவே ஒரு வேற ஒரு பேட்டர்ன் பாருங்க எம்ப்ராய்டிங்கிலே த்ரெட் ஒர்க்கு வேற மாதிரியான ஒரு பேட்டர்ன் செல்ஃப் ராஸோ ஃபேப்ரிக்கில் வந்திருக்கு வெறும் செவன் ஹண்ட்ரெடு தாங்க சூப்பரா இருக்கு ரெகுலர் இல்லாம வந்து ரொம்ப பிரகாசமா தனியா நிக்குது டிசைன்ஸ் எல்லாம் அதான் சொன்னேன் நான் ஃபார்மலுக்கு வந்து நிறைய பேர் கேட்பாங்க உங்களுக்கு இந்த மாதிரி அதாவது டாப் போடுறது லெகினே அதெல்லாம் விட இந்த மாதிரி சுடிதார் செட் நல்ல ஒரு பிரீமியம் குவாலிட்டில நல்ல ஒரு neck pattern டிசைனோட ஃபேப்ரிக்ல கடச்ச நல்லா இருக்கும் அது இது एम2 ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு சைஸ் டபுள் எக்ஸ்எல் இல்ல ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு பேண்ட்டு இதோட ஷால் அதே மாதிரி பாருங்க அதே பர்பிள் தான் கலரு பட் ஆனா இதோட பேட்டர்ன் மாறுது நெக் பேட்டர்ன் டிசைன் பண்ணவ காட்றதுக்காக இந்த மாதிரி வச்சிருக்கீங்களா இல்ல இதே டிசைன் வந்து வேற கலர் இருக்குமா இது ஆஹா அந்த மாதிரி இல்ல இதே டிசைன்ல ஆமா ஒரு ஒரு டிசைனே யூனிக்கா தான் இருக்கும் யூனிக்கா கேட்டலாக் பேட்டர்ன் சொல்றோம்லையா சோ அந்த மாதிரி இந்த டிசைனர் ஷால் அவங்க மொத்தம் உங்களுக்கு எம்ப்ராய்டிங்காக ஷால் டிசைனர் ஷாலுமே உங்களுக்கு கம்பல்சரியாக வந்துடும் இந்த பாருங்கள் இதெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள் நெக் பேட்டு எல்லாம் டிஃப்ரெண்ட்டான லுக் உள்ளது நான் ரொம்பவே அழகாக இருக்கும் வியர் பண்ணால் நல்ல ஒரு பாட் மாடலில் பேண்ட்டு இதோட டிஜிட்டல் பிரிண்ட் ஷால் ஷால் இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குது இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்டாக ஷால் தான் கேட்குறாங்க பிளைன் ஷாலை விட இது ரொம்ப நல்ல சிம்பிளா இது சிம்பிளான ஒரு எம்ப்ராய்டிங் ஆமா சிம்பிளா ஒரு பைப்பிங் கொடுத்துருக்காங்க நல்லா இருக்கு அட்டகாசம் இருக்காங்க பிங்க்குக்கும் அந்த ஒயிட்டுக்கும் வேற லெவல்ல கலரும் பாருங்க ஒன்னொண்ணுமே ரொம்ப நல்லா இருக்கு நல்லா ஆமா சூப்பராக இதோட ஷாலு இதோட பேண்ட் இது ஒன்னு ஒரு ஒரு பேட்டர்னில் வரும் உங்களுக்கு இந்த எதுவுமே உங்களுக்கு டிசைன் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லவே முடியாது ஃபேப்ரிக் லெவல்லயும் வேற லெவல்ல ப்ரீமியம் குவாலிட்டி தான் இது இதோட பேண்ட்டு இதோட டிஜிட்டல் ஷால் இது நல்ல ஒரு டார்க் பேர்பல் சூப்பராக இருக்காருங்க இது நெக்கு நடுவில் வீ நெக் மாதிரி ஆமாம் த்ரெட்டு கொடுத்துட்டு ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க ஸ்லீவுக்கு சிம்பிளாக பைப்பிங் கொடுத்துருக்காங்க ஷால் பாருங்க கான்ட்ராஸ்டாக வேறு லெவலில் இருக்கு

இது சிம்பிளான ஒரு எம்ப்ராய்டர் தான் ஸ்லீவுக்கும் சிம்பிளாக கொடுத்துருக்காங்க சின்னதா பேண்ட்டு இதோட ஷால் இது எல்லாமே வெறும் செவன் ஹண்ட்ரடு தாங்க எம் டூ ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள் இப்போ நான் காமிச்சிருக்கிறது காமிச்சிருக்கிறதுனா ஜஸ்ட்டு ஒரு டிசைனுக்காண்டி தான் காமிச்சிருக்கேன் இதில் வந்து உள்ள நிறைய கலர்ஸ் இருக்குது இதில் எல்லா சைஸஸுமே அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் ரெண்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது நம்மளோட ஸ்க்ரீன் தெரியுற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணால் எல்லா டீட்டெயில்ஸும் நமக்கு கொடுப்போம் இது ஹோல்சேல் அண்ட் ரீட்டை ரெண்டுமே நம்ம பண்ணிக்கலாம் ஆன்லைனில் நாங்கள் கொரியர் பண்ணி தருவோம் வீடியோ கால் ஃபெசிலிட்டிஸும் உண்டு கஸ்டமர் என்ன வேணுமோ அதை கண்டிப்பாக நம்ம பண்ணி தந்துடும் அடுத்து பார்க்குறது வந்து நம்ம பிராண்டட் டாப்ஸ் அவாசான்னு சொல்லி அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கோட் பேட்டர்ன் வருது இந்த மாதிரி அட்டாச்சு இந்த கோட் பேட்டர்ன்னால் இந்த பாருங்க இது சைட் கட்டு ஸ்லிட் இருக்குது பட் ஆனால் அட்டாச்சு கோட்டு இந்த மாதிரி பேட்டர்ன் இது வந்து அம்பர்லாவோடு வரும் இது எல்லாமே ப்ரைஸ்டாக் பாருங்கள் இது வந்து எஸ் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குது இப்போ வந்திருக்க கலெக்ஷன் ஃபுல்லாகவே இந்த கோட் பேட்டர்ன் இவர் பார்க்கவே உங்களுக்கு நல்லா கிராண்டாக நிறைய பேர் இல்லையா பார்ட்டி வியர் மாதிரி வேணும்னு ஸோ அந்த மாதிரி இதுக்கு நல்லாவே யூஸ் பண்ணால் நல்லா அழகாக இருக்கும் இது ப்ரைஸ் ட்ராகில் உள்ளது கிடையாது நம்மக்கிட்ட வந்து ப்ரைஸ் எப்போவுமே ஒரு ஆஃபரில் தான் நம்ம கொடுப்போம் இது வந்து பார்த்திங்கன்னா கோட் வந்து தனித்தனியாக இந்த தனியாகவே காமிக்கிறேன் செப்ரேட்டாக இது செப்ரேட்டாக உள்ளே வந்துடும் இதுக்கு மேலே ஓவர் கோட் வந்து இது இது மட்டும் இது இது வந்து தனியாக ரெண்டு வருது இது வந்து எஸ்லேருந்து வரைக்கும் அவைலபிளாக இருக்குது இதோடய வந்து பார்த்திங்கன்னா வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான் இதோட எல்லாமே தான் நம்ம கன்சிடர் பண்ணுறதில் நம்ம எப்போயுமே ஆஃபரில் தான் ஸோ நம்மளோட ஆஃபர் ப்ரைஸ் வந்து ஒன்லி சிக்ஸ் பாருங்க இது ஒரு அழகான ஒரு ஆமாம் எல்லாமே சிக்ஸ் தான் இது லம்பர்லாம் இருக்கு ஆமாம் எல்லாமே ஹையர் எம்ஆர்பி எல்லாமே ஹம்பர்லா தான் காமிச்சுக்கிறது எல்லாமே ஹம்பர்லா தான் சைடு ஓப்பன் தனியாக இருக்கு இது எல்லாமே பார்ட்டி வியர் தான் இது பார்ட்டி வியர் கலெக்ஷனே இருக்கு ஆ இது பாருங்க இது கோட் பேட்டர்ன் தான் பாருங்கள் இது ஒரு கோட் பேட்டர்னில் தான் வரும் எல்லாமே பிராண்டட் தான் இது பாருங்க இதுவும் கோட்டு தான் இது காலர் டைப்பில் ஃபுல்லாகவே க்ளோஸ்டு இது வந்து அம்பர்லா இது தான் ஆனால் வந்து உங்களுக்கு சைட் ஸ்லிட் வண்டி வரும் ஏலன் குர்த்தி மாதிரி அந்த பேட்டர்னில் வரதுனால ஸோ உங்களுக்கு இந்த ஸ்லிட்டு வரும் சைடில் இது வந்து ஃபேன்சியாக கிராண்டாக இருக்கிறது அப்படின்றதுனால உங்களுக்கு அம்பர்லா க்ளோஸ்டு ஃபுல்லாகவே வராது இது பாருங்க இதுவும் வந்து கோட் பேட்டர்ன் சூப்பர்வான ஒரு கலரு அதான் ஃபஸ்ட்டு உள்ளே உள்ளது உள்ளே உள்ள பீஸ் இது நல்ல ஒரு பீக்காக் ப்ளூ அண்ட் க்ரீனில் நெக்கில் வந்து நல்ல ஒரு மிரர் அண்டு எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க இது எம் சைஸ் நம்ம பார்த்துட்ருக்குறது இதுக்கு மேலே உள்ள கோட்டு வந்து வாங்க சூப்பராக இருக்கும் பீகா க்ரீன் செம்மையாக இருக்கும் இதோட எம்ஆர்பிலாம் வேற லெவல் இங்கே பாருங்கள் இந்த கேட்லாக் ஃபோட்டோவும் இருக்குது பாருங்கள் இந்த மாதிரி தான் இருக்கும் ஆமாம் வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான் நம்மக்கிட்ட ஆ அதே மாதிரி தான் இது எல்லாமே மிக்சு தான் இருக்குது இதுவும் அதே கோட் பேட்டர்ன் தான் இது வந்து அட்டாச்சு கிடையாது டூ பீஸ் தான் முன்னொன்று ஒரு ஒரு டிசைனாக கிராண்டாக இருக்கும் நல்லாயிருக்கும் இதுவுமே டூ பீஸ் தான் உள்ளே வந்து ஒரு பீஸ் வந்துடுது ப்ளெயினாக வந்து பார்டரில் வந்து ஹெவியாக கொடுத்துருக்காங்க சூப்பராக இருக்குது ரெட்டு வித்து பிளாக்கில் இது மேலே கோட் வந்து ஃபுல்லாக வெயிட் பிளாக்கு சூப்பராக இருக்கு பாருங்கள் இது ஒரு பேட்டனு இது ஸ்லீவ் உள்ளே இருக்கும் ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது நான் அந்த ஒரு வீடியோவில் எல்லாமே கவர் பண்ணனும் அப்படின்றதுனால ஒரு ஜஸ்ட்டு ஒரு சாம்பிள் தான் காமிச்சிருக்கேன் எஸ் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இந்த அவாசா பிராண்டடோட அம்பர்லா பேட்டர்ன் அண்ட் கிராண்ட் கலெக்ஷன் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது இப்போ அவாசாலே பார்த்தீங்கன்னா சைடு ஓப்பன் தான் சைடு ஸ்லீட் வரதான் இப்போ நம்ம பார்க்குறோம் பாருங்க அதோட கலெக்ஷனு இது எல்லாமே ரொம்ப அழகா இருக்கும் அது நல்ல ஒரு இங்கு ப்ளூ இது வந்து பிளாக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ளூலேயே உள்ள கலரு ரெட் ஆரஞ்சு மாதிரி இது எல்லாமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி சிக்ஸ் டபுள் நைன் அந்த மாதிரி உள்ளது தான் செவன் டபுள் நைன் அப்படி வரும் இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம் த்ரீ டாப்ஸ் தௌசண்ட்னு சொல்லிட்டு பண்ணி இருக்க கலெக்ஷன்ஸ் பாருங்கள் இது நம்ம நம்மக்கிட்ட டபுள் எக்ஸல் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது இப்போ ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான் நான் காமிக்கிறேன் நான் ஹோல் வீடியோவில் நம்ம எல்லாத்தையும் கவர் பண்ணுறதுன்றது கொஞ்சம் கஷ்டம் ஸோ நம்மளோட ரெகுலர் கஸ்டமர்ஸ் தெரியும் நம்மக்கிட்ட எப்போவுமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ் இருக்கும் ஸோ இப்போ திரும்பி நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம் அப்படின்றதுக்காண்டி காண்டி தான் நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன் அதோடய கலெக்ஷன்ஸு இது எல்லாமே எப்போயுமே உள்ள ஆஃபர் தான் உங்களுக்கு த்ரீ டாப்ஸ் தௌசண்ட் அதாவது என்ன சைஸில் வேணால் எடுத்துக்கலாம் மூணு டாப் வெறும் ரூபாய் மட்டும்தான் உங்களுக்கு ஆமாம் இப்போ வந்து ட்ரெண்டிங்காக உள்ள கலெக்ஷன்ஸ் தான் நமக்கு அப்பப்போ அப்டேட் ஆகிட்டே தான் இருக்கும் வேறு வேறு கலெக்ஷன்ஸ் மூவ் ஆகிட்ருக்கோம் இதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல ஒரு காலேஜுக்காண்டி தேடிட்டுருக்கோங்க இந்த ஒரு காலேஜ் வியர்க்கு நல்லாவே இதை யூப்ளைஸ் பண்ணிக்கலாம் இப்போ ரெகுலர் யூஸ்க்கு வேணும் காலேஜ் அப்படின்ற கேர்ள்ஸ்க்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும் நம்மக்கிட்ட இது மட்டும் இல்லை ப்ராண்டட் லெகின்ஸும் இருக்குது ஆங்கிள் ஃபுல் லென்த்து பிளாஸோ இந்த மாதிரி எல்லாமே பிராண்டடவும் நம்மக்கிட்ட இருக்குது எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது என்ன டவுட்னாலும் நம்மளோட நம்பர் கான்டெக்ட் பண்ணிங்கன்னால் அதோட டீட்டெயில் நம்ம சொல்லிடுவோம் லொக்கேஷன் ஆறு ப்ரைஸ் டீட்டெயில் ஹோல்சேலாக ரீட்டெயில் எதுவாக இருந்தாலும் நம்ம அதோடய டீட்டெயில் சொல்லிடுவோம் நம்ம கிட்ட எப்போவுமே வந்து ஹோல்சேல் க பர்பஸும் ரீட்டில் பர்பஸும் ரெண்டுமே தான் இருக்கோம் லோ ரேஞ்சிலேருந்து நம்ம ஹையர் ரேஞ்ச் வரைக்கும் எல்லாமே கலெக்ஷன்ஸும் வச்சுருக்கோம் எல்லாமே நம்ம டேரக்டாக ஷாப்பை விசிட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம் நீங்கள் ஆன்லைன்லேயே எதனாலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் டி ஸ்க்ரீனில் தருகிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கனாலே டீட்டெயில்ஸ் சொல்லிடுவோம் நம்மளோட மஞ்சுடெக்ஸ் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் இந்த மதுரை விலக்குத்தூன் ஏகே அகமதுக்கு வந்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டில் ஜடாமணி கோயில் ஸ்ட்ரீட் இருக்குது உள்ள என்ட்ரி ஆனீங்கனாலே லெஃப்ட் ஹேண்ட் சைடு தேவாங்க சத்தனம் இருக்குது அந்த ஷாப்பிங் அம்பளஸ்க்கு அண்டர் கிரவுண்டில் தான் நம்ம ஸ்ட்ரீ மஞ்சுடெக்ஸ் இருக்குது கண்டிப்பாக இந்த தடவை உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே பிடிச்சிருக்கோம் சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க் யூ